திருக்குறள் அதிகாரம் 114 நாணுத் துறவுரைத்தல்.
குறள்: காமம் உழந்து வருந்தினார்க் கேம மடலல்ல தில்லை வலி. குறள் விளக்கம்: காதல் நிறைவேற முடியாமல் வருந்தும் காதலர்க்கு மடல் ஏறுதலைத் தவிர வேறு பலம் இல்லை. குறள்: காமம் உழந்து வருந்தினார்க் கேம மடலல்ல தில்லை வலி. குறள்: நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. குறள் விளக்கம்: தலைமகளைக் காணப் பெறாமையால் வந்த வருத்தத்தைத் தாங்க முடியாத உடம்பும் உயிரும் வெட்கத்தை விலக்கி தூர நிறுத்திவிட்டு மடற்குதிரையை ஏறத் துணிகின்றன. குறள்: நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. குறள்: நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். குறள் விளக்கம்: நல்ல ஆண்மையும் நாண உணர்வையும் முன்பு கொண்டிருந்த நான் இன்றோ அவற்றை மறந்து காமங்கொண்டார் ஏறும் மடற்குதிரைதான் உண்டு. குறள்: நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். குறள்: காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. குறள் விளக்கம்: காதல் பெருவெள்ளமானது நாணம், நல்ல ஆண்மை எனப்படும் தோணிகளை அடித்துக் கொண்டு போய்விடும் வலிமை வாய்ந்தது. குறள்: காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. குறள்: தொடலைக் குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். குறள் விளக்கம்: மேகலையையும் மெல்லிய வளையலையும் அணிந்த மங்கை மாலை மலரும் நோயான காதலையும் மடலூர்தல் என்னும் வேலையையும் எனக்குத் தந்துவிட்டாள். குறள்: தொடலைக் குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். குறள்: மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லாப் பேதைக்கென் கண். குறள் விளக்கம்: காதலிக்காக என் கண்கள் உறங்காமல் தவிக்கின்றன. எனவே மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் நான் உறுதியாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். குறள்: மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லாப் பேதைக்கென் கண். குறள்: கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்டிர் பெருந்தக்கதில். குறள் விளக்கம்: அதுதான் அவள் பெருமை. கடல் போல கரையில்லாத காதல் நோயை அவளும் அனுபவித்தாலும் மடல் ஊறாது பொறுத்திருக்கும் பெண் பிறவியைப் போல பெருமையான பிறவி இவ்வுலகத்தில் வேறு இல்லை. குறள்: கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்டிர் பெருந்தக்கதில்.
குறள்: நிறையரியர் மண்ணலியர் என்னாது காமம் மறையிரந்து மன்றுபடும். குறள் விளக்கம்: பாவம், இவர் மனதில் உள்ளதை ஒளிக்கத் தெரியாதவர், பரிதாபத்திற்குரியவர் என்றெல்லாம் பார்க்காமல் ஊரறிய வெளிப்பட்டு விடக்கூடியது காதல். குறள்: நிறையரியர் மண்ணலியர் என்னாது காமம் மறையிரந்து மன்றுபடும். குறள்: அறிகிலார் எல்லாரும் என்றேஎன் காமம் மருகின் மருகும் மருண்டு. குறள் விளக்கம்: என் காதல் எனது மன அடக்கத்தால் எல்லாருக்கும் தெரியவில்லை என்று எண்ணி அதைத் தெரிவிக்க தெருவெங்கும் தானே பரவி மயங்கித் திரிகின்றது போலும். குறள்: அறிகிலார் எல்லாரும் என்றேஎன் காமம் மருகின் மருகும் மருண்டு. குறள்: யாம்கண்ணீர் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. குறள் விளக்கம்: காதல் நோயினால் வாடுவோரின் துன்பத்தை அனுபவித்தறியாதவர்கள்தான் அந்த நோயினால் வருந்துவோரைப் பார்த்து நகைப்பார்கள். குறள்: யாம்கண்ணீர் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு.